63 நாயன்மார்கள்ல முதன்மையானவரான சுந்தரர் அவதரித்த தலம். சுக்கிர பலன் கொடுக்கும் அற்புதமான ஒரு கோயில். நம்ம எந்த கோயிலுமே இது வரைக்கும் தட்சிணாமூர்த்தியை இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்புல பார்த்து மாட்டோம். ஏன்னா ஒரு வித்தியாசமான காட்சி அமைப்புல இங்க வந்து நமக்கு காட்சி தராருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் பாத்தீங்கன்னா பல்லவர்கள், சோழர்கள், vijayanagaraperarasu அவங்களால திருப்பணி பண்ணப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட கோயில் எங்க இருக்கு, என்னுடைய வரலாறு என்ன, புராணம் என்னன்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுல இன்னைக்கு நாம kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கிற thirunavalur என்ற அழகான கிராமத்துல இருக்கோம். இங்க பக்த ஜனேஸ்வரர் என்ற சிவன் கோயில் தாங்க பார்க்க போறோம். 5 நிலை கொண்ட ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரமே ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு. இது வந்து 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து சுந்தரர் காலத்துல இருந்தே இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ரொம்பவுமே அற்புதமாகவும் அழகும் கொண்ட அந்த கோயிலுக்குள்ளதான் இப்ப நாம போக போறோம். ராஜகோபுரத்தை கடந்து நாம உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துல பிரம்மாண்டமான ஒரு கோயில் வந்து கட்டியிருக்காங்க. பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர பேரரசுன்னு நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க. கோயிலுக்குள்ள நாம நுழைஞ்சதுமே முதல்ல பலிபீடமும் கொடிமரமும் பாக்குறோம். அப்படியே கொடிமரத்துக்கு பக்கத்துல இருக்கிற நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமான அளவுல 4 அடி உயரத்துல அந்த மண்டபத்துல காட்சி கொடுக்கிறாரு. ரொம்பவுமே தத்ரூபமா செய்யப்பட்ட அந்த நந்தி பகவான் பார்க்க ரொம்பவுமே அழகா இருக்காருங்க. அப்படியே நந்தி பகவானை வணங்கிட்டு நாம கோயிலுக்குள்ள போகும்போது இடதுபுறமே விநாயகர் சன்னதி இருக்கு. முதல்ல வந்து நாம விநாயகரை வணங்குவோம். விநாயகரை வணங்கி அது பக்கத்திலே இருக்கிற மண்டபத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த மண்டபம் vijayanagaraperarasu ஆட்சி காலத்துல கட்டப்பட்டு பின்னாடி இந்த கோயிலோட வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்தோட பேரு சிங்க மண்டபம். இது ஏன் சிங்க மண்டபம் பேர் வந்ததுன்னா, இங்க இருக்கிற 2 தூண்கள்ல சிங்க சிற்பம் செதுக்கி இருக்கிறதால இதை வந்து சிங்க மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொண்டு அழைச்சாங்க. இந்த சிங்கம் வந்து ரொம்பவுமே சூப்பரா வந்து தத்ரூபமா செதுக்கி இருக்காங்க. அந்த கால்களுக்கு இடையில் உள்ள அந்த இடைவெளியாகட்டும், பற்களுக்குள்ள இடைவெளியாக இருக்கட்டும், ரொம்பவுமே தத்ரூபமா இருக்கு. என் பையன் கூட அந்த காலுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளியில தான் கைவிட்டு காமிச்சிட்டு இருக்கான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்பவுமே அழகா இருக்கிற இந்த மண்டபத்தை நம்ம கடந்து உள்ள போன உடனே மகா மண்டபம் கருவறையும் பார்க்க முடியும். கருவறைக்குள்ள நாகாபரணத்தோட சிவபெருமான் பக்த ஜனேஸ்வரரா காட்சி கொடுக்கிறாரு. ஆரம்பத்துல இந்த கோயிலோட பேரு திருத்தொண்டீஸ்வரம் அப்படிங்கிறது. ஏன்னா 63 நாயன்மார்களும் இங்க வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து திருத்தொண்டீஸ்வரம் அப்படின்ற பேரோட இருந்திருக்கு. பிற்காலத்துல சமஸ்கிருத பேரான பக்த ஜனேஸ்வரம் என்றுதான் மாறி அப்படியே பேச்சு வழக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பக்த ஜனேஸ்வரன் அழைக்கப்படுறாரு. கோயிலோட உள் சுற்று மண்டபத்துல தாங்க இப்ப நாம இருக்கோம். இங்க 6 அடி உயரத்துல எண்கோண வடிவ லிங்கம் இருக்கு. இதை வந்து நரசிங்க முனைராயர் வழிபட்டதா சொல்றாங்க. இது பக்கத்திலேயே அகத்தியர் லிங்கமும் இருக்கு. இந்த சுற்று மண்டபத்திலேயே 63 நாயன்மார்களோட திருவுருவ சிலைகளும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. ஒரே நேர்கோட்டுல நிறைய தூண்கள் வச்சு இந்த மண்டபத்தை வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து பா ஷேப்ல இருக்குங்க. ரொம்பவுமே பிரம்மாண்டமா இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே அப்படியே உள்ள போகணும்னா இங்க ஒரு விநாயகரும் இருக்காரு. இது பக்கத்திலேயே முருகன், வள்ளி தேவனோடையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு விசேஷமான தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. அடுத்தது நாம அவரை தான் பார்க்க போறோம்.
திருநாவலூர்ன்ற பெயர் வர காரணமே ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டதுக்கு அப்புறம் அதுல இருந்த ஒரு துளி விந்தா மாறி பூமியில விழுந்திருக்கு. அது விழுந்த இடத்துல முழுவதும் நாவல் மரங்களா, அதாவது நாவல் காடுகளா மாறி இருக்குங்க. அதுதான் இந்த ஊரை வந்து thirunavalur அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த தட்சிணாமூர்த்தியை நீங்க வேற எந்த கோயிலையுமே பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு காட்சின்னு தாங்க சொல்லணும். இந்த போன்ற ஒரு அமைப்பு இங்க மட்டும்தான் இருக்கு. தட்சிணாமூர்த்தி நின்ற நிலையில காட்சி கொடுக்கிறாரு. பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு காளை மாடும் கட்டப்பட்டிருக்கு. தலையில ஜடாமகுடமும், இடது காதுல மகர குண்டலமும், வலது காதுல பத்திர குண்டலமும் அணிஞ்சிருக்காரு. வலது கையில அக்கமாலையும் இன்னொரு கையில ஒரு திரிசூலமும் ஏந்தி இருக்காருங்க. ஒரு கை காளமாட்டு மேல ஊன்றி இருக்கிற போலவும் இருக்கு. இது வந்து 7ஆம் நூற்றாண்டுல செய்யப்பட்ட சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரியான தட்சிணாமூர்த்தி நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்க வந்து சுக்கிர தோஷம் நீக்கும், அது மட்டும் இல்லாம சுக்கிர பலம் கொடுக்கும் ஒரு தட்சிணாமூர்த்தியாவும் பார்க்கப்படுறாரு. இந்த கோயிலோட சுவர் முழுவதுமே நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. அதாவது நிறைய கோயில்ல வந்து ஒரு சில இடத்துல மட்டும் தான் கல்வெட்டுகள் பார்க்க முடியும். ஆனா இங்க கோயிலை சுற்றி இருக்கிற எல்லா சுவற்றிலையுமே வந்து அந்த கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியும். இப்ப நம்ம கோயிலோட பின்புறத்துல இருக்கும் அந்த சுற்று மண்டபத்துல இருந்து இங்க முருகப்பெருமானுக்கு தனி சன்னதியும் இருக்கு. வள்ளி தேவயானோட நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா நிறைய வந்து புடைப்பு சிற்பங்களும் இருக்கு. அது போல சிவலிங்கங்களும் நிறைய அளவுல இருக்குங்க. இங்க வந்து pallava ர்கள் காலத்துல நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அந்த சிற்பங்களை இங்க வச்சு வழிபாடு பண்ணிட்டும் வராங்க. உள்சுற்று மண்டபத்திலேயே பின்னாடி பக்கம் இருந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற அந்த கோபுரத்துல இருந்து உள்ள இருக்கிற அந்த கருவறையோட கோபுரம் வரைக்குமே ரொம்ப அழகா நம்மளால வந்து பார்க்க முடியும். இங்க வந்து கஜலட்சுமி வழிபாடும் நடந்துட்டு இருக்குங்க. இதுவும் pallava ர்கள் காலத்துல செய்யப்பட்ட ஒரு சிற்பம் தான். இங்க நிறைய சிவலிங்கங்களும் வழிபாடு பண்ணிட்டு வராங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா? அப்ப உங்களுக்கான கோயில் தாங்க இது. வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை ஒண்ணு பண்ணுங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும், உங்களுடைய வளர்ச்சியும் அதிகரிக்கும். இது எப்படி பண்ணி சொல்றேன்னு கேட்கலாம். ஏன்னா எனக்கும் என்னுடைய மகனுக்கும் ஒரே ராசிங்க. பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில தான் நாங்க ரெண்டு பேருமே பிறந்திருக்கிறோம். அதனால அங்க ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம். அவர் தான் வந்து திருநாவலூர்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தியை ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க, உங்களோட பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. 2016ல முதன் முதல்ல இந்த கோயிலுக்கு நாங்க வந்திருந்தோம். அப்ப இந்த கோயில் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா காடாதான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணாம நிறைய பக்தர்களும் வராம தாங்க இருந்தது. நாங்க வந்து ஒரு முறை அர்ச்சனை பண்ணிட்டு போனோம். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் எங்களுடைய வளர்ச்சியை நாங்க கண்கூடா பார்க்க ஆரம்பிச்சோம். அதுல இருந்து நாங்க 10 வருஷமா இடைவிடாம இந்த கோயிலுக்கு வருடம் தோறும் வந்துருவோம். போன வருஷம் மட்டும் தான் எங்களால இந்த கோயிலுக்கு வந்து வர முடியல.
இங்க இருக்கிற இந்த புடைப்பு சிற்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பமுமே ஒவ்வொரு கதை சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே பெருசாயிடும். அதனால அந்த சிற்பங்களை மட்டும் இப்ப நாம பார்த்துடலாம். நீங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒரு முறை இந்த சிற்பத்தை பார்த்து இதற்கு உண்டான புராணம் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். கோயிலுக்குள்ளேயே நவகிரக வழிபாடும் நடந்துட்டு இருக்கு. அது பக்கத்துலயே ஒரு சிறிய ஒரு லிங்கமும், அதுக்கு பக்கத்துல 2 பைரவர்கள் இருக்காங்க. அந்த 2 பைரவ வாகனமே அவங்களோட எதிர் புறமா இருக்கு. ரொம்பவுமே இந்த காட்சி வந்து ஒரு சிறப்பா தான் இருக்கு, 2 பைரவரை பாக்குறது. அப்படியே கோயில்ல இருந்து நாம வெளியே வந்தோம்னே பாத்தீங்கன்னா இங்க ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. இது அப்புறமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ள இருக்கிற மனோன்மணி அம்மால தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. இந்த இடமே பாத்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முன் வருஷம் வரைக்குமே ரொம்பவுமே காடா தான் இருந்தது. நிறைய வந்து செடி புதார்னு இருக்கும். நம்மளால வந்து அந்த பக்கமே போக முடியாது, ஒரு விதமா பயமாவே இருக்கும். ஏன்னா ஏதாவது பூச்சிங்க வருமோன்ட்டு. ஏன்னா அவ்வளவு காடா இந்த இடம். போன வருடம் வந்து இங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த இடத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தியிருக்காங்க. இந்த சுற்றுச்சுவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சேதாரமா இருந்ததுங்க. அங்கங்க உடஞ்சுதான் இருந்தது. அது எல்லாமே நல்லா கட்டி மேல வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து ரொம்பவுமே ஒரு பாதுகாப்பா இருக்கு. இந்த கோயிலோட தலைமரம் நாவல் மரம். அந்த நாவல் மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கமும் இருக்கு. அவரையும் நாம வழிபாடு பண்ணிட்டு அடுத்தது மனோன்மணி அம்மாளை பார்க்க போகலாம். இவங்களுக்கு தனி சன்னதி இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய ஒரு கோயிலா தாங்க இருக்கு. உள்ள வந்து அம்மன் வந்து ஒரு 5 அடி உயரத்துல நின்ற நிலையில நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. வெளியிலேயே அவங்களுடைய வாகனமான அந்த சிம்மன் வாகனத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடியும். போன வருஷம் தான் இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்குங்க. அதுல வச்சு அந்த யாக குண்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னமும் வந்து அழியாம இப்ப நம்மளால வந்து இங்க பார்க்க முடியுது. இந்த இடம் ஃபுல்லா காடா இருந்த இடம் ரொம்பவுமே சுத்தப்படுத்தி இருக்காங்க. அடுத்தது நாம வரதராஜ பெருமாளை தான் வந்து பார்க்க போறோங்க. இந்த வரதராஜ பெருமாள் 6 அடி உயரத்துல ஸ்ரீதேவி பூதவையோட காட்சி கொடுக்குறாரு. வெளியிலே ஒரு ஆஞ்சநேயர் சன்னதியையும் நம்மளால வந்து பார்க்க முடியும். 63 நாயன்மார்கள்ல சுந்தரர் அவதரித்த இடம் என்றதால அவருக்குன்னு ஒரு தனி சன்னதியில அவருடைய கோயிலும் இருக்கு. உள்ள 2 மனைவிகளோடும் அவர் நம்மளால வந்து பார்க்க முடியுங்க. ரொம்பவுமே ஒரு அற்புதமான இந்த கோயில், பிரம்மாண்டமும் அழகும் உள்ள கோயிலுக்கு நீங்களும் ஒரு முறை கண்டிப்பா வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கையில வர மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்கூட நீங்க பாப்பீங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.